தமிழர்களை கொன்று குவித்து சிங்கள இனத்தினுடைய காசுகளை அல்லது இலங்கையினுடைய பணங்களை சுரண்டி தின்று இப்பொழுது மிகப்பெரிய அளவிலான வழக்குகள் எல்லாம் சிக்கி திக்கி முக்காடி கொண்டிருக்கிற மஹிந்த ராஜபக்சர்கள் உண்மையாகவே அவர்கள் இலங்கை மண்ணின் மைந்தர்கள் தான். அவர்களுடைய வரலாற்றை தேடித்தான் நாம் தற்போது பயணிக்க இருக்கின்றோம். சொல்லப்போனால் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள், முப்பது வருட யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி மக்களால், சிங்கள மக்களால் புகழாரம் சூட்டப்பட்டு அரியணை ஏற்றிய அதே ராஜபக்சர்கள் அண்மையில் வந்து பொருளாதார சிக்கல் ஏற்படும் போது மக்களாலே அடித்து விரட்டப்பட்டார்கள் என்பது ஒரு வரலாற்று உண்மை. எந்த நாட்டிலிருந்து அவர் மகுடமேற்றி அரியணை ஏற்றப்பட்டாரோ அந்த நாட்டு மக்களாலேயே அவர் அடித்து துரத்தப்பட்டார் என்பதும் நம் வரலாறில் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மையாகத்தான் இருக்கிறது. இந்த வகையிலே இலங்கை அரசியலில் சிங்கள பௌத்த தேசியவாதத்தின் காவலர் என்று சொல்லி கருதப்படுபவர் தான் இந்த மஹிந்த ராஜபக்ஷ. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டுகளில் எல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த குடும்பத்தினுடைய ஆட்சிதான் முற்றுமுழுதாகவே இலங்கையை பற்றி கொண்டது அப்படின்னு சொல்லி கூட சொல்லலாம். சரி, ராஜபக்ஷ குடும்பத்தின் வரலாறு பல தசாப்தங்களாகவே நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். தென்னிலங்கையினுடைய கிரிவத்துவ பகுதியை சேர்ந்ததுதான் அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையாகவே இலங்கை நிறைய வந்தேரிகளினுடைய ஒரு சங்கமமாகவே இருக்கிறது என்பதை நம்மால் மறந்தும் கடந்தும் போய்விட முடியாது என்பதுதான் உண்மை. சரி, இவர்களுடைய வரலாற்று பக்கத்தை நாம் மீண்டும் கொஞ்சம் உற்று நோக்கி பார்த்தால் இவர்களுடைய வேர்கள் எங்கு நகர்ந்து போகிறது அப்படின்னு சொன்னால் இந்திய பெருங்கடலையும் கடந்து இந்தோனேஷியாவின் ஜாவா தீவுகள் வரை நீண்டு கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் இன்றைய இந்தோனேஷிய கட்டுப்பாட்டில் இருந்த விஓசி ஆட்சிக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த ஜாவா நாட்டின் இளவரசர், அரச குடும்பத்தினர், உயர்மட்ட போர் வீரர்கள் பலர் தண்டனையாக இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டனர். குறிப்பாக நம்ம ஆரம்பத்திலே பார்த்தது போல இலங்கையினுடைய வரலாற்றில் வந்து இந்த நாடு கடத்தப்பட்டவர்களால் தான் மிகப்பெரிய சாபக்கேடு தமிழர்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏனென்று சொன்னால் மகாவம்சத்தில் குடி குறிப்பிடப்படுகிறது போல லாலா நாடு என்று சொல்லப்படுகின்ற வட இந்தியாவிலிருந்து அந்த நாட்டிலே மிக கொடூரமான செயல்களை செய்த விஜயன் என்பவரும் அவருடைய தோழர்களும் வந்து பார்த்தீர்கள் அப்படின்னு சொன்னால் அந்த நாட்டிலிருந்து நாடு கடத்தி நாடு கடத்தப்பட்டு விடுகிறார்கள். நாடு கடத்தப்பட்டு விடும் போதுதான் அந்த விஜயன் இலங்கையை வந்து சேர்கிறார் என்பதுதான் அந்த கதை. ஆனால் ஒரு விஷயத்தை இந்த இடத்தில் நாம் உற்று பார்க்க வேண்டும். இந்த ஆமைகளினுடைய வழித்தடம் என்பதை பார்க்கும்போது அது சம்பந்தமாக ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டிருக்கின்ற மிகப்பெரிய அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், அந்த கலிங்க நாட்டிலிருந்து எந்த பொருளை போட்டாலும் அந்த பொருள் வந்து ஈழத்தில் கரை ஒதுங்கிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். அந்த வழியில் அந்த லாலா நாட்டிலிருந்து இங்கு விஜயன் வந்ததால் ஒரு பிரச்சனை வந்து இலங்கையினுடைய வரலாறை மாற்றப்பட்டு தம்மதீப கோட்பாடு வந்து அது மிகப்பெரிய அளவில் வந்து தமிழர்களுக்கு சிக்கலையும் பிரச்சனையும் கொடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தால், இங்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யா ஜாவா தீவுகளில் வந்து புரட்சி செய்தவர்களை நாடு கடத்தி விடுகிறார்கள். அந்த நாடு கடத்தப்பட்டவர்களும் இலங்கையை வந்தடைந்திருக்கிறார்கள் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகள். இவ்வாறு நாடு கடத்தப்பட்டவர்கள் பிரதானமாக இலங்கையின் தெற்கே உள்ள ஹம்பாந்தோட்டை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஜாவாவிலிருந்து வந்த போர் வீரர்கள் தென்னிலங்கையில் காவல் பணிக்காக அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் சிலர் காலப்போக்கில் உள்ளூர் சிங்கள பெண்களை திருமணம் செய்து பௌத்த மதத்தை தழுவி சிங்கள அடையாளத்தை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஜாவா தீவின் அரச பரம்பரையை சேர்ந்தவர்கள் அம்பாந்தோட்டையில் மகம்பத்துருவ மற்றும் கிருவத்துருவ பிரதேசங்கள்ல வந்து தங்களுடைய குடியேற்றங்களை அல்லது வாழ்வியல் இடங்களையும் தேடிக்கொள்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது, தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிங்கள மட்டத்தில் வந்து மிகப்பெரிய அளவிலாக சொல்லப்படுகின்ற ஒரு சமுதாயம் அல்லது சாதி அடையாளம் அப்படின்னு சொன்னால் கோவி கம அப்படின்னு சொல்லப்படுகின்ற சாதி அடையாளம் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த ஜாவா தீவிலிருந்து வந்து குடியேறியவர்கள் தலைவர்களாக இருக்கிறவர்களும் போர் வீரர்களாக இருந்தவர்களும் தங் தங்களுக்கு தேவையான சில நிற நிலப்பரப்புகளை இலங்கையின் சில பகுதிகளில் வந்து பிடித்து கொண்டு கோவிகம என்று சொல்லி தங்களை அடையாளப்படுத்துகிறார்கள். கோவிகம அப்படின்னு சொன்னால் அதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், கோவி என்று சொன்னால் விவசாயம், கம அப்படின்னு சொன்னால் நிலம். அப்ப விவசாய நிலங்களை கொன்ற கிழார்களாக இவர்கள் தங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். காலப்போக்கில் இவர்கள் அரசியல் பொருளாதார ரீதியாக மிக முக்கியமானவர்களாகவும் மாற்றப்படுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஜாவா தீவிலிருந்து நாடு கடத்தப்பட்டவர்கள் டச்சுக்காரர்களுடைய கால கட்டங்கள்ல வந்து இவர்கள் அந்த டச்சு படையில் சேர்ந்து அந்த வீரர்களாகவும் செயற்படுகிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. குறிப்பாக அந்த டச்சுக்காரர்களுக்கு மிக விசுவாசிகளாக இருந்து, அரச விசுவாசிகளாக இருந்து அவர்களிடமிருந்து இவர்கள் பல வகையான பல தரப்பட்ட நிலங்களை வந்து பரிசாக பெற்றுக்கொள்கிறார்கள். ராஜபக்ஷ அப்படின்னு சொன்னால் அதற்கான அர்த்தம் வந்து அரச விசுவாசி அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தம் இருக்கிறது என்பதை நாம் இந்த இடத்தில் அடிக்கோட்டிட்டு காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இவர்களுடைய வரலாற்று தடம் அப்படித்தான் சொல்கிறது. குறிப்பாக பார்க்க போனோம் அப்படின்னு சொன்னால் கோவிகம அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே வந்து அதிகளவு விவசாய நிலங்களை வைத்திருப்பவர்கள் என்று சொல்லி சொல்லப்பட்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், சிங்களத்துக்குள் இருக்கிற சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு தீவிர விசுவாசிகளாக அன்றைய காலகட்டத்தில் அந்த டச்சுக்காரர்களுக்கு இருந்த காரணத்தால் வந்து இவர்கள் அதிகளவு நிலக்கிழார்களாகவும் நிலத்துக்கு சொந்தக்காரர்களாகவும் மாறினார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து வரலாற்று ரீதியாக இந்த கோவிகம அல்லது ராஜபக்ஷ அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த பெயர்களுக்கு பின்னால இருக்கிற ஒரு வரலாற்று தேடலின் ஒரு ரகசியமாக இருந்தாலும் மரபணு சம்பந்தமாகவும் அல்லது வாழ்வியல் சம்பந்தமாகவும் சில விஷயங்களும் அவர்களினுடைய வரலாற்றை தேடி ஆராய வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது இல்லையா? அந்த வகையில் இந்த ராஜபக்ஷ குடும்பத்தை சேர்ந்தவர்களுடைய முகச்சாயலை நீங்கள் பார்த்தீர்கள்னு சொன்னால் அதிகளவு அவர்களுடைய முகச்சாயல் என்பது மங்கோலியர்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு முகச்சாயலாக இருக்கும் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுடைய புகைப்படங்களை பார்த்தீர்கள் என்று சொன்னாலும் அந்த முகச்சாயலை வந்து உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அந்த தாடை அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு இந்த கண் அமைப்பு, தாடை அமைப்புகள் கூட அதை வந்து கோடிட்டு காட்டக்கூடியதாக இருக்கிறது அப்படி என்பதையும் நீங்கள் சில படங்களில் கூட பார்த்தது. அது ராஜபக்ஷவை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. உலகத்தில் இருப்பவர்கள் ராஜபக்ஷர்களுடைய படங்களை எடுத்தால் கூட உங்களுக்கு இந்த இவர்களினுடைய வேர்களினுடைய வெளிச்சம் அப்படி என்பது அவர்களுடைய முகத்தில் தெரியும். குறிப்பாக இவர்களுடைய முக அமைப்பு அப்படி என்பது தென்னிந்திய ஆரிய அரசர்களினுடைய முக அமைப்புகளிலிருந்து மாறுபட்டவை எப்படி என்பதையும் இங்கு நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ராஜபக்ஷர்களினுடைய கிருவ பத்துவ அப்படின்னு சொல்லப்படுகின்ற அவர்களுடைய பூர்வீக இடமானது அன்றைய காலகட்டத்தில் இந்த ஜாவா படைகளினுடைய அரசு அதிகாரிகளாலும் அரச படைகளில் வேலை செய்தவர்களும் செறிந்து வாழ்ந்த ஒரு இடமாக கணிக்கிறார்கள் வரலாற்றாசிரியர்கள். குறிப்பாக இந்தோனேஷியாவிலிருந்து அல்லது அந்த ஜாவா தீவுகளில் இருந்து வந்த இவர்கள் முதல்ல வந்து இஸ்லாமியர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதற்கு பிறகு தமது இந்த நாட்டில் வாழ்றதுக்காகவும் சில அரசியல் லாபங்களுக்காகவும் இவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால் பௌத்த மதத்தை தழுவிக்கொள்கிறார்கள். சிங்கள பெண்களையும் திருமணம் செய்து கொண்டு பௌத்த மதத்துக்கு மாறி சிங்கள மொழியை மாற்றி இவர்கள் தமது மதத்தையும் மாற்றி விடுகிறார்கள் என்பதுதான் இவர்களுடைய வரலாறாக இருக்கிறது. குறிப்பாக ஜாவா நாட்டினுடைய இளவரசர்களுடைய போர்க்குணம் அப்படி என்பது ஒரு தலை சிறந்த போர்க்குணம். அதே போல தலைமைத்துவ பண்பு அப்படி என்பதும் ஒரு தலை சிறந்ததாக இருக்கிறது. இதுதான் ராஜபக்சர்களின் முன்னோர்களுக்கு அந்த பகுதியில் வந்து மிகப்பெரிய செல்வாக்கை தந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. டச்சுக்காரர்களால் கொண்டு வந்தப்பட்ட, நாம் சொன்னால் இந்த நாட்டுக்கு வந்தவர்கள் வந்தேரிகள் அந்த அரச பரம்பரையில் இல்லை இருக்கிற ஒரு சிலர் எப்படின்னு சொன்னால் நூற்றாண்டுகள் ஆவதற்கு முன்னதாகவே, அதாவது பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்தேறியவர்கள் பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டுகளுக்குள்ள எல்லாம் அவர் வந்து ஒரு தூய சிங்கள பௌத்தர்களாக மாறி அந்த மண்ணின் அதிகாரத்தையே எப்படி கைப்பற்றி இருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த வரலாற்று பக்கங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதாவது இலங்கையில் வாழும் மலாய் சமூகத்தினர் இந்தோனேஷிய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் இன்று ராஜபக்ஷ குடும்பத்தை தங்களின் தொப்புள் கொடி உறவாகவே பார்க்கிறார்கள் என்றால் அதையும் மறுக்க முடியாது. mahinda rajapaksa அதிபராக இருந்தபோது இந்தோனேஷியா மற்றும் மலேசிய நாடுகளுடன் அவர் காட்டிய அதீத நெருக்கம், அரசியல் கடந்த ஒரு இன ரீதியான ஈர்ப்பினுடைய வெளிப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் என்கிறார்கள் அரசியல் ஆய்வாளர்கள். அது மட்டும் இல்லாமல் உணவு முறையில் வட்டிலப்பத்திலிருந்து சில கலாச்சாரங்கள் வரையும் இவர்களில் காணப்படுவது இந்தோனேஷியா ஜாவா தீவுகளினுடைய ஒரு எச்ச கலாச்சாரங்கள், அதாவது அந்த பகுதியை சேர்ந்தவர்களினுடைய ஒரு மிச்ச கலாச்சாரங்களாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இவர்கள் உண்மையாகவே ஒரு நாட்டினுடைய மைந்தர்களாக இருந்திருந்தால் அந்த நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்தையும் அந்த நாட்டு மக் நாட்டினுடைய செல்வத்தையும் சுரண்டி தங்களுடைய சுப போக வாழ்க்கைக்காக அதனை சுவிஸ் வங்கி போன்ற நாடுகளில் வந்து முதலீடு செய்து அவர்களுடைய குடும்பத்துக்கான வாழ்வை மட்டும் அல்லது வாழ்வியலை மட்டும் தேடிக்கொள்வார்களா அப்படி என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. நிச்சயமாக சொந்த நாட்டு மைந்தர்களாக இருந்தால் தன்னுடைய நாட்டை இவ்வளவு அதள பாதாளத்தில் கொண்டு போய் பொருளாதார ரீதியில் தள்ளும் அளவுக்கு சிந்திப்பார்களா? இதிலிருந்து இவர்கள் அனைவருமே வந்து வந்தவர்கள், வந்து குடியேறிய ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள் என்பதுதான் இங்கு புலனாகின்ற ஒரு முக்கிய விஷயமாக இருக்கிறது. முக்கியமாக இன்னொரு விஷயத்தையும் இதை இதில் நாம் உற்று கவனிக்க வேண்டும். ஒரு சொந்த நாட்டு மக்கள் என்னதான் இருந்தாலும் இலங்கையினுடைய பூர்வீக குடிகள், இலங்கைக்கு சொந்தமானவர்கள் என்று சொல்லப்படுகின்ற தமிழர்களினுடைய லட்சோப லட்ச பிணங்களின் மேல் ஏறி நின்று போரை முடித்து விட்டோம் என்று சொல்லி சந்தோஷத்தில் மண்ணை அள்ளி ஒருவரால் முத்தமிட முடிகிறது என்று சொன்னால் நிச்சயமாக அவர் அந்த நாட்டினுடைய பூர்வ குடியாக இருக்க முடியுமா என்ற ஒரு கேள்வியை நாம் இன்று நமக்குள்ளே கேட்டு பார்க்க வேண்டும். குறிப்பாக எந்த ஒரு நாட்டு, அதாவது ஒரு நாட்டினுடைய குடிமகனாக இருந்தால் தன்னுடைய வெற்றிக்காக, தேர்தல் வெற்றிக்காக பயங்கரவாதிகளுக்கு இருநூறு ஆயிரம் மில்லியன் டாலர்களை கொடுத்து அந்த நாட்டினை அடிப்பதற்கான ஏதாவது வேலைகளை செய்வார்களா? மொழியையும் மாற்றிக்கொண்டு தூய சிங் சிங்களவர்கள் என்று தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டு இன்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் இலங்கை மண்ணை சுரண்டி தின்று இப்போது இலங்கையினுடைய சிறைகளுக்குள் போவதற்கான ஆயத்தமான நிலையில் இருக்கின்ற இந்த மஹிந்த ராஜபக்சர்களினுடைய குடும்பத்தினுடைய வரலாற்று பின்னணி என்பது எப்படி எங்கெல்லாம் போய் எங்கெல்லாம் வருகிறது அப்படி என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஒரு நாட்டின் மைந்தன் அல்லது ஒரு மண்ணின் மைந்தனாக இருக்கப்படுகிறவர்கள் இவ்வாறான மிக மிலேச்சத்தனமான மிக மோசமான காரியங்களை எல்லாம் அந்த நாட்டு மக்களுக்கு செய்வார்களா என்ற ஒரு கேள்வியை தமிழர்கள் மத்தியிலும் இல்லை, சிங்களவர்களும் இந்த கேள்வியை நிச்சயமாக கேட்க வேண்டும் என்று இந்த இடத்தில் பதிவு செய்ய தோன்றுகிறது. சரி, மற்றும் ஒரு வரலாற்றின் தடங்களை தேடி பயணிக்கும் சுவாரஸ்ய பயணத்தில் தடம் த்ரீ சிக்ஸ்டியின் காணொளி உங்களை அழைத்து செல்லும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.